ஆறறிவு உள்ள மனிதர்கள் மட்டும்தான் இறைவனை பூஜித்து இறைவனை வழிபட்டு இறைவனுடைய திருவடிகளை அடைய முடியுமா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. எல்லா உயிர்களுக்கும் பொதுவானவர் இறைவன் அப்படின்னு உணர்த்துற விதமாக சில கோவில்கள் அமைஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு கோவில் தான்
எறும்பீசர் திருக்கோவில்.
அகத்தியர் முருகன் கிட்ட ஞான உபதேசம் பெற்ற தலம் இதுதான். தாரகாசுரன் அப்படிங்கிற அசுரன் தான் பெற்ற வரத்தினால பலத்தினால தேவர்களையும் முனிவர்களையும் துன்புறுத்தி வந்தார். இந்திரனை தோற்கடித்து தேவலோகத்தை கைப்பற்றினார். தோல்வியுற்ற இந்திரன் பிரம்மனிடம் முறையிட அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, தென் கைலாயமான மணிகூடபுரத்து பெருமானை வழிபடுமாறும் அப்போது ஒரு புதல்வன் தோன்றுவார், அவரே இந்த தாரகாசுரனை அழிக்க வல்லவர் அப்படின்னு சொன்னார். இப்படி தொடர்ந்து தாங்கள் இறைவனை வழிபடுவதை அசுரர்கள் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அதனால் இன்னும் மேலும் பிரச்சனைகள் அதிகமாகும் அப்படின்னு நினைத்த தேவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, எறும்பு வடிவில் வந்து இறைவனை வழிபட்டாங்க. அப்போது தனது திருமுடி சாய்த்து எறும்புகளுக்கு இறைவன் திருவருள் செய்தார் அப்படின்னு சொல்லப்படுது. நாவுக்கரசர் என்ன பாடினார் அப்படின்னா, இன்பமும் பிறப்பும் இறப்பினோடு துன்பமும் உடனே வைத்த சூதியான் அப்படின்னு பாடுறாரு. திருவாசகத்தில் மாணிக்க வாசகரோ யானை முதலா எறும்பு ஈராக ஊனமில் யோனியின் அப்படின்னு புகழ்ந்து பாடுறாரு. இதே போல் ஏராளமான பாடல்கள் இந்த கோவிலை பற்றியும் இறைவனை பற்றியும் பாடப்பட்டிருக்கு. இந்த கோவிலில் புற்று மண்ணாலான சுயம்புநாதரான இறைவனுக்கு எறும்பீசர் அப்படின்னு பெயர் வந்திருக்கு. அம்பாள் பார்வதி தேவியோ நறுங்குழல் நாயகி, சுகந்த குழலால், சௌந்தர நாயகி, மதுவன ஈஸ்வரி மற்றும் ரத்னாம்பாள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெயர்களில் அழைக்கப்படுறாங்க. ஒரு சிறு குன்றின் மீது அமைந்து பல்வேறு சிறப்புகளை கொண்ட இந்த கோவிலில் சுமார் நாற்பத்தைந்துக்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள் கண்டறியப்பட்டிருக்கு. இந்த கல்வெட்டுகள் மூலமாக என்ன தெரிய வருது அப்படின்னா, பரகேசரிவர்மன், ராஜகேசரிவர்மன், மூன்றாம் ராஜராஜ சோழன், சுந்தர பாண்டியன் அப்படின்னு பல்வேறு மன்னர்கள் இந்த கோவிலுக்காக திருப்பணி செய்திருப்பது தெரிய வந்திருக்கு. எறும்புகளுக்கும் அருள் புரிந்த இறைவன் எழுந்தருளிய தலமாதலால் இந்த ஊரும் திருவெறும்பூர் அப்படின்னு பெயர் பெற்றது. இந்த கோவிலில் இருக்கும் பிரம்ம தீர்த்தம் இருபத்தி ஒரு தலைமுறை பாவங்களையும் நீக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற பிரசாதத்தை எறும்புகள் சாப்பிடுவதை நம்ம இன்னுமே பார்க்க முடியும்.